ஆ சாமி, ஓ சாமி, ஓ எம்மா பெரிய ஓட்டே சாமி.
ஆ அடி யார் அவ? என் மாம்பெரிய கோட்டை இது. ஆ
ஓ சாமி, உள்ள ஆறு நக்குது சாமி.
ஏய் உள்ள எங்க பெரிய எஜமாக்குறாரு, உள்ள இருக்குது.
ஓ பெரிய சாமா உள்ளே நக்குது. ஆ சாமி உள்ள வருது சாமி.
ஆ உள்ள வா. ஏங்க கோரை பொண்ணு பார்த்தா.
ஐ எவளா?
ஆ
ஐ குறப்பெண்ணு.
ஆ சாமி பெரிய சாமா சாமி.
ம்
ஓ சாமி குயிமுரே சாமி.
யாருமா அவன எதையோ முறன்றா.
ஏங்க அது ஒண்ணு கிடையாது, நீ பெரிய மனுஷன் இல்ல, அதனால உனக்கு கும்மறன்றா.
ஏய் ஆ ஆ அது அதேதான் அப்படி சொல்ற பாவி முண்டா.
போற பேச்சு அரை பேச்சு அந்த மேட்டர் நான் பாத்துட்டு விடு.
ஆ மேட்ரா?
ஆ சாமி.
ஏங்க
ஆ
ஓ சாமி இங்க குஞ்சு சாமி.
மொழி மொழி பிரச்சனை
ஆ
ஓ இங்க குஞ்சு
டேய் ஏய்
சாமி. ஓ எதுக்கு வேற ஒரு சொல்லு சாமி.
வேற ஒரு சொன்னா
எதுக்கு வர சொல்லி கேக்குறா?
பேச ஒண்ணுமே புரியலடா.
அதான் குறை பேச்சு அரை பேச்சு அந்த மேட்டர் என்கிட்ட விட்டுருன்ற.
ஆ ஐ குறப்பெண்ணு, என்னுடைய கரத்தை பார்த்து நீ குறி உரைக்க வேண்டும்.
ஓ சாமி கைய பார்த்து நான் குறி சொல்லணும்னா ஓ யா தாயா ஜக்கமாக்குறா சாமி.
சொல்லணும்னா
ஆ
ஓ யா தாயா நாக்கிலே குஞ்சுக்கணும் நல்லா குறி சொல்லணும்னா ஓ சாமி கொஞ்ச நேரம் என் தாயால நோண்டிக்கிறேன் சாமி.
சொல்லணும்னா ஹாய் வையா எத்தந்து கொடு.
என்னங்க என்னதா எதுக்கு?
மம்டி காட்டு பாரு, எதையும் நோண்ட வரலாம் அவ.
அது ஒண்ணு கிடையாது.
ஏய் ஆ ஆடா பாய் வேண்டத்தே நோண்டத்துன்றா.
அவன் தாயார் ஜக்குமால வேண்ட போறாளாம்.
எப்படிடா அவ சொல்றதுல நீ இவ்வளவு திருத்தி திருத்தமா சொல்ற?
அது ஒண்ணு கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அவன்கிட்ட பேசினல்ல அந்த பாச ஓட்டிக்கிச்சு.
அஞ்சு நிமிஷத்துல ஒரு பாஷை உனக்கு புரியுதுன்னா உன்ன மாதிரி ஆள் யாருமே கிடையாது.
எடுக்குற ஆ பெரிய ஆள் தாங்க.
ஆ
ஆ
ஓ சாமி
ஆ சொல்லு.
டேய்
கங்கா பவானி தாயே வா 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 நீ வா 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 ஆதி சிவன் தேவி யாரே வா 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 வா.
கங்கா பவானி தாயே வா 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 நீ வா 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 ஆதிசிவன் தேவியாரே நீ வா வா வா.
காளியம்மன் தாயாரே வா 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 நீ வா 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 இந்த கன்னி குறி சொல்ல போறே வா வா வா.
காளியம்மத்தாயாரே வா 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 நீ வா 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 கன்னிக்குறி சொல்ல போரே நீ வா வா வா.
மாரியம்மன் தாயாரே வா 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 நீ வா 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 இந்த மங்க குறி சொல்ல வேணும் வா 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 வா.
மாரியம்மத்தாயாரே வா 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 நீ வா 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 மங்கக்குறி சொல்ல வேணும் நீ வா வா வா.
ஓ சாமி கையனே சாமி.
ம்
ஓ சாமி தாயா நாக்கிலே குஞ்சுக்குனா ஓவ நல்ல குறி சொல்லும் போது ஓ குறுக்கமக்காரு பேசக்கூடாது சாமி.
ஏய், சொல்ல பாரு, பேசக்கூடாது.
ஓ என் நாக்குல இருந்த வர குறி ஓ அது உம்னா உம்னா சொல்லி சப்புனா சப்புன்னு.
ஆ
ஐயோ
என்னடா இவ்வளவு நேரம் ஏதோ சொன்னா ஒன்னும் புரிஞ்சு புரியாத மாதிரி இருந்தது.
ஏங்க ஆ ஆ ஆ அட போங்க, எனக்குமே ஒண்ணும் புரியல.
கடைசியா ஒண்ணு சொன்ன பாத்தியா, என்ன ஏவனு உருக்குன்ற புரியல. ஆ உனக்கேவா?
இது எனக்கே புரியல. ஏண்டி இன்னும் ஒரே வாட்டி ஒரே
அடப்பாவி,
ஓ சாமி நாக்குல இருந்து நல்ல குறி சொல்லும் போது அது உம்னா உம்னா சொல்லி சப்புனா சப்புன்னு சொல்லு.
வாட்டி. ஆ அட தாங்க, நான் சொல்ற மாதிரி இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு.
புரிய ஆட புரியவே இல்லடா. எப்படியா என்ன சொல்றவ சொல்ல மாது.
நான் சொல்ற மாதிரி அவன் குறி சொல்லும் போது நீ ஊமுனா ஊமுன்னு சொல்லு, இல்ல சப்புனா சப்புன்னு சொல்லு. தாங்க
எந்த கதிக்கு போவியோ
என்ன
சரி அண்ணா.
மாரியத்தா உன்னை எப்படி வாயில போட்டுக்குவாளோ.
ஆ
என்னங்க?
முதல்ல வந்தா என்னை எதுக்கு வேற விட்டேன்னு சொன்னு கேட்டா.
ஆ ஆமா, ஏன் ஏன் வர சொன்னீங்க என்ன?
அதுக்கு என்ன சொன்ன நீ? இது என்னுடைய காளிமா தேவியை நான் நோண்டிக்கு போறேன்னா வேண்டிக்கு போறேன்னு திருத்தி சொன்னேன்.
ஆ வேண்டிக்கு போறேன்னு. ஆ ஆ
சொன்னான்.
என்ன இது இவ்வளவு பெரிய ஓட்டைன்னா நீ கோட்டைன்னு சொன்ன.
போட்டேன்னு. ஆமா, அவள் தான் சொன்னான்.
அப்புறம் என்ன சொன்னான்? சொன்னா இவ்வளவு தித்தி சொன்னவன் ஏன் இந்த வார்த்தை திருத்தி சொல்றதானே?
ஆ ஆ அது ஒண்ணு மட்டும் என் வாயில் நொய்யிலி
ஏன்னா எனக்கு எடுத்து வைக்கணும். அதானா
இல்லைங்க.
அடா நாதாரே, அவ குறி உரைக்கும் போது அவ சொல்றது உண்மைனா உண்மைன்னு சொல்லணும், தப்புனா தப்புன்னு சொல்லணும்.
என்ன? ஆ ஆ
சொல்லணும்.
அப்படியா?
அப்படித்தான்.
ஆ மேல சொல்றி.
ஆ சாமி கையை நீட்டு சாமி.
ஏய்
சாமி கோல குடிசையிலே ஆதிபத்திர ஜோதி அம்மா மகே மாயி ஒரு குப்பாலத்தி மேலே ஓதிய மரசால விளையாட பெண் பிறந்த தேவக்கண்ணி நாங்க.
ஓலை குடிசையில ஆதிபத்தின ஜோதி அம்மா மகமாயி ஒரு குப்பாளத்து மேல ஓதிய மரசால விளையாட பெண் பிறந்தோம் தேவக்கன்னிகள் நாங்க.
தீனா தின தந்தினா தின தந்தினா தினா தீன தந்தினா தினா தீனா தின தந்தினா தின தந்தினா தினா.
தீனா தீனத்தந்தினா தீனத்தந்தினா தீனா தீனத்தந்தினா தீனா தீனா தீனத்தந்தினா தீனத்தந்தினா தீனா.
டேய் நல்லா சொல்றாடா.
உதயகிரி அஸ்தகிரி உங்களது நாடு, உங்களது நாடு கண்டன் கார்கோடகனே உங்களது பேரு.
ஆடாங்க.
உதயகிரி அஸ்தகிரி உங்களது நாடு, அது உங்களது நாடு. கண்டன் கார்கோடகனோ உங்களது பேரு.
ஓ சாமி, ஓயா தாயா உங்க நாடு பயிரே சொல்லிட்டா சாமி.
டேய் அடே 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 டேய், இது அனைவருக்குமே தெரிந்தது.
என்னங்க? என்னது?
ஆ உடிச்சகரி அரிசகரி நாடு பயிர்.
வரும்போது கூட எனக்கு
ஆ உங்க பயிர் கொண்டா கொண்டா உங்க பயிர்.
என்னங்க
கொடகுடா கொடகுடான்றாடாவா?
அது ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ
நம்ம நாடு பேரு உதயகிரி அஸ்தமகிரியா.
ஆஷா
அவ கறி கறி என்றா.
அவ குறை பேச்சு.
ஆ
அதே மாதிரி நம்ம பேரு கண்டன் கார் கொடுக்கணும்.
ஆ
யார் நீ அவர் அண்ணன் தம்பி?
அதானா?
அது கிடையாதுங்க.
ஆ ஆ அப்படி தெளிவா சொல்லு.
உன் பேரும் உன் தம்பி பேரும்
நம்ம பேருன்றா.
பொதுவா சொன்னுங்க.
ஆ டேய், இது அனைவருமே அறிந்தது. அதுக்கு மேல சொல்லு.
தந்தின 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 தன்னானா. நாரதரின் சொல்லை கேட்டு நாடிதவம் செய்து நாடிதவம் செய்து நலமாக பகவதியிடம் வரத்ததனை பெற்று.
நாரதரின் சொல்லை கேட்டு நாடிதவம் செய்து நீங்கள் நாடிதவம் செய்து நலமாக பகவதியிடம் வரத்தை தடை பெற்று
ஓ சாமி, ஒரு நேரத்துல நாரத முனிவர் ஓடி வந்தானா சாமி?
வந்தாரு,
அவன் சொல்ல கேட்டு என் தாயா ஜக்கமாக்கிட்டேன். ஓ பகவதி கிட்ட வரத்த வாங்குது ஊமியா சாமி?
பெற்றோம்.
ஆ சாமி, தந்தின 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 தன்னானா.
ஆ
வரம் பெற்ற ஆணவத்தால் பகவதியை வதைத்தாய், நீங்கள் பகவதியை வதைத்தாய், பகவதியை வதைத்து நீங்கள் சிறகினிலே அடைத்தாய்.
வரம் பெற்ற ஆணவத்தால் பகவதியை வதைத்தாய், நீயும் பகவதியை வதைத்தாய், பகவதியை வதைத்து நீயும் சிறையினிலே அடைத்தாய்.
ஓ சாமி, என் தாயா கிட்டே வரத்தா வாங்கிக்கிட்டு.
ஏய் பெற்று
ஓ சாமி, என் தாயால பாதாள சொரையில படுது உண்மையா சாமி?
சொரையில போல நாங்க உரையில போட்டு வச்சுக்கிறது.
ஏங்க அவங்க தாயார் பகவதிய அடிச்சு துன்புறுத்தி சிறையில போட்டது உண்மைன்னு கேக்குறான்.
ஆ ஆ ஆ அவன் அப்படியா நான் சொன்னா சரி சோறன்றவ.
ஆஹ் போற பேச்சு அரை பேச்சு.
டேய், நானும் என்னுடைய தம்பியும் நலமான முறையிலே ஆட்சி புரிந்து வருகின்ற சமயத்தில் ஓடி வந்தார் நாரதர்.
ஓ சாமி,
ஓடி வந்த வரமதை பெற வேண்டும் என்று உரைத்த உடனே அவருடைய வார்த்தை கேட்டு இமாச்சலம் சென்றோம். ஈசனை கோரி தவத்தில் அமர்ந்த வேண்டிய வரமதை பெற வேண்டும் என்று. ஆனால் ஈசனாகப்பட்டவர் சக்தியை பிரிந்த வரமதை கொடுத்தால் வரமாகப்பட்டது பலிக்காது. நீ கோரிய வரத்தை பெற வேண்டும் என்றால் மலையாளம் சென்ற மலையாள பகவதியை கோரி துதித்து அவளிடத்திலே பெற்றுக்கொள் மலையாளம் என்று சொன்ன உடனே சென்றோம். மலையாள பகவதியை கோரி துதித்தோம். அவளிடத்திலே வரங்களை பெற்றோமானால் எங்களுக்கு கொடுத்த வரம் போல் வேறு யாருக்குமே வரத்தை கொடுக்க கூடாது. வரம் பெற்ற வரப்பிரசாதியாக நாங்கள் இருவர் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வரம் அதை கொடுத்த பகவதியை அடியதை நம்ம அடித்து உதைத்து பாதாள சிறையில் அடைத்தோம். இவை எல்லாம் நடந்தவை அனைவருக்குமே அறிந்தது. இதுக்கு மேல சொல்லு.
சாமி இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன கதை சாமி.
ஆமாண்டிய
ஓ சாமி, இப்ப நடக்கிற கதையா சொல்றேன் சாமி.
ஆஹ் அத சொல்லு.
தந்தின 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 தன்னானா. ஆதி சிவன் தீயிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுக கடவுள் தேடுகின்ற நீங்க.
ஏன் பின்னல் போடாம
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுகல் கடவுளையே தேடுகின்றீர் நீங்கள்.
ஓ சாமி, ஓ சாமி, ஓ ஈசாய் தீக்கணி தீ பொறிலார் ஓ அந்த சரவணா போய்க்கலே.
ஏய்
ஓ சாமி, ஆறு குழந்தையா உருமாறுனா அந்த ஆறு மூக்கனா தெரியா சாமி?
ஏய் ஆ கேட்டுனே.
ஏங்க கேட்டியா இல்லையா? இப்ப அவ அந்த முருகன் சொல்ல போறா.
ஆ சொல்ல வராடா சொன்னதா ஓடி போய் ஆ
சொன்ன உடனே நம்மளே வேகமா ஓடி போய் அடே கப்புனு போய் அமுக்குற மாதிரி அமுக்கணும். அவன என்ன சொல்ற?
கோய் அமுக்குற மாதிரியா?
ஆ என்ன?
ஆடா பாவி டேய், உதாரணம் ஏதோ சொல்ற பரவாயில்ல, ஆனா கோய் அமுக்கிறத நான் எனக்கு தெரியாதுடா.
ஆ போய் அமுக்கிட்டு தெரியாதா?
தெரியாது எனக்கு, எனக்கு தெரியாதுப்பா.
உண்மையா? நிஜமா?
சத்தியமா?
சத்தியமா?
ஆ அப்கோர்ஸ்.
உங்க ஓயா சத்தியமா? ஏங்க ஏய் கம்முனுடா.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஏங்க போய் அமுக்கு தெரியுமா?
ஆ தெரியாது.
நேத்து போன ஊர்ல கொட்டா பின்னாடி ஒரு வீட்டுல நீ கோழி திருடி செருப்பாலையும் தொடப்பு கடையிலையும் உதவாங்களா?
ஆமா. ஆ ஆ
அதுதான் கோழி அமுக்குது.
நேற்று போன ஊர்ல நீ வந்து அதை நேர்ல பாத்தியா?
போன ஊர்ல கொட்டா நான் பார்க்கல, ஒட்டிக்காரன் சொன்னான் எனக்கு.
அதானே பார்த்தேன். எப்படிடா குழந்தை அவளை பார்த்த மாதிரியே பேசுதுன்னு நினைச்சேன். ஆனா வணக்கண்ணா,
ஏங்க சத்தியமா நான் அப்படி சொல்லுங்க.
ஆ வேற எப்படி சொன்னாங்கடா?
என்ன
என்னன்னா அந்த அம்மா பேசுகிறாங்க அந்த வீட்டு பின்னாடி என்னன்னான்னு கேட்டான்.
அவன் தான் பதினெட்டு குடும்பத்துல வேலை கேத்துறான்னா என் குடும்பத்துல வேலை கேத்துறது உனக்கு நேரலடா.
ஏங்க நான் அப்படி சொல்லலைங்க.
பின்ன என்ன பண்ண?
நானும் ஒன்பது போனேன்.
ஆ
அந்த அம்மா பேசிருந்து இவன் மடக்கி கேட்டான்.
ஆ
என்னன்னா அந்த அக்கா பேசுங்கிறாங்க அந்த வீட்டு அக்கான்னா.
ஆ
போட்டது இந்த மாதிரி ஸ்டேஜ் நல்லா ஃப்ரீயாக போட்டிருந்தா பரவாயில்ல, முட்டு சந்தில் போட்டாங்க.
ஆமா.
அந்த வீட்டு சந்தில் தான் போய் பின்னாடி போனேன் கழனிக்கு.
ஆ
அது கீழே படிக்கட்டு கீழே அண்ணன் கூட அந்த கோழி கவுத்து வச்சிருந்து உங்கள் ஷூ கால் பட்டுச்சு.
ஆ
அரே அவருடைய கால் ஷூவால் உடச்சுதாங்கிட்டு அண்ணன் கூட எடை போச்சுடா. அது உள்ள இந்த கோழி பறந்துன்னு கத்தின்னு ஓடிச்சுடா. அந்த வீட்டுக்காரம்மா ஜன்னல் திறந்து யாருப்பா அது கோழி ஓட்டுறதுன்னு நாங்க.
ஆ நடந்தது இதானே.
இதை தான் நான் சொன்ன சத்தியமா.
ஏங்க
அந்த அம்மா என்னை பிடிச்சி செருப்பாலே அடிச்சாங்க.
அது கூட கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் சொல்லிடாரு என் காதுல இந்த மாதிரி நின்னவோ போய் திருடு போய் அந்த வீட்டு பொம்பளை ஒண்ணு செருப்பாலையும் தொடப்பட்டாலையும் அடிச்ச மாதிரி என் காதுல விழுந்துச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ நான் உக்கால இஸ்துன்னு ஓடுற மாதிரி எனக்கு கேச்சா?
சரியா? அது அது நாளைக்கு ஓடலாம், அது போன போட்டான்.
ஆ சரிடா விட்டுறலாம்.
கோழி முத்தா தெரியல. இப்ப சொல்ற மாதிரி சொன்ன உடனே அந்த உதாரணம் உன் மண்டியில படார்னு ஏறும்.
ஆய் சொன்னதா இது இதாண்டா, இத முதலே சொல்லிடணும்.
ஆ இதுக்குதான்.
யார் யாருக்கு எந்தெந்த வழியில சொன்னா அந்தந்த வழியில புரியும், அப்படி சொல்லணும்.
ஆ ஏங்க
இதை முதலே சொல்லியிருந்தா உனக்கு நான் பாராட்டி இருப்பேன்.
ஏங்க யார ராஷ்டாங்க நீ ஆடுதுலாம் இருக்குது
ஆ
என்னது
பாராட்டுங்க.
பாவம் புள்ளையாச்சு, நான் எதனா தப்பா எதனா கேட்டனா குழந்தை அடிச்சா மட்டும் அடிக்கிறானே அடிக்கிறானன்றாங்க.
ஆ ஆ
பாராட்டி இருப்பேனா? யார் யாரா அடிச்சாங்க நானும் வந்து ஆட்டுவான். கமனாட்டியா நீ ஆட்டியா வாங்க ஐயா வச்சுக்கினா
அது கிடையாதுங்க.
அது விடு.
ஆ ஆ ஆ பாயே ஐ அப்படி சொல்லு.
ஏங்க அவ அவ சொன்ன உடனே அது நேரா ஓடி போய் அந்த முருகனை ஒரே அமுக்கு அமுக்கி அப்படியே உள்ளங்கையில போட்டு
டேய்
வார்த்தை
அப்படியே ஆக்ஷன் பண்ற மாதிரி நுமுத்தி வாயில போட்டுக்கலாம். என்ன சொல்ற?
முருகரே ஆண்டவரே முருகரை பிடிச்சி வந்து கையில வச்சு
முருகனை ஆண்டவனை ஒரே அமுக்கு அமுக்கி அப்படியே கையில போட்டு ஆக்ஷன் பண்ணி நுமுத்தி வாயில போட்டுக்கலாம்.
உள்ளங்கையில வச்சு
குழந்தை சொல்ல வந்த பார்த்தா போட்டு மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கலன்னு சொன்னா ஆண் சின்ன மட்டுமே தான் நான் மட்டும்னா.
நான் கூட அதை எதிர்பார்த்தேன்.
ஏன்னா பின்ன ஏங்க ஏன் பொட்டிக்காரனா அவருக்கு ராகத்தை சொல்றான் சரிக்கா அப்படி ராகத்துல ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ஏய் ஆ
ஓ எனக்கு உதாரணம் சொன்னா சரி
உதாரணம் அப்படி
ஏய் கருப்பா கண்ணு உன்னை காகத்துல சொல்றேன்றான் பாரு நம்ம.
அப்படி இல்லைங்க.
சரி சரி சரி.
ஆ ஆ எப்படி?
அதே மிருதக்காரனா தாளத்துல சொல்லலாம், இந்த மாதிரி தாளம் போடலாம் அப்படி அந்த தாக்கி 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 தா அப்படின்னு.
எப்படி எப்படி தாக்குடி தாக்குடி தாவா
பின்ன வேற என்ன
ஆ
என்னத்த தாக்குடி?
ஐ தாங்க.
ஓஹோ
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு உதாரணம். நீ ஆன்ஸ் போடுற பையன், அதனால உனக்கு ஆன்சர் தான் உதாரணம் தர முடியும்.
இதெல்லாம் சரி. பிடல் போடுறவங்களுக்கு எப்படி சொல்லுவேன்?
முடிஞ்சு போறவங்களுக்கா உள்ள வர சொல்றேன்.
நாதார் நாய நான் போடுறது ஒரு பாத்தார் பழுது.
அப்பவே சொன்னேன் சின்ன பசங்களாட வச்சுக்காத வச்சுக்காத நான் உன்னை தேவையில்லாத வச்சுன்னு அவன் வந்து மேடம்
ஆ
ஓ சாமி, உன்
மேடம் அசிங்கப்படுத்துறான்.
அது சொல்லுடியா.
எதிர்காலத்தை சொல்றியா சாமி? தந்தீன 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 தந்தீன. அட பாவி. ஓ சாமி, நான் போய் வரேன் சாமி, பணம் வேணாம் சாமி, நான் போய் வரேன் சாமி. ஓ சொன்னது போதும், நான் போய் வரேன் சாமி.
ஏய் அடிமண்ண, எவ்வளவு நேரம் என்னுடைய கரத்தை பார்த்து நலமான முறையிலே குறி உரைத்தவாள் இப்ப கடைசியா கையை பார்த்துட்டு வர்ற.
ஓ சாமி, உன் கையை பார்க்க முடியாது சாமி.
யா ஏய் ஏண்டி முடியாது?
அதுக்கு மேல ரக்கமா நாக்கில் எதுவும் சொல்ல மாட்டேன் சாமி. ஆ சாமி, உன் கையில சிம்மராக என்ன பார்த்து சிரிப்பாய்.
ஆடாடா,
ஓ சாமி, உன் எதிர்காலத்தை சொல்ல விடாம தடுக்குது சாமி.
என்னுடைய கரத்தில் சிம்மரேகை சீரை பாய்கின்றது நீ குறி பார்க்கும் போது, அதனால் உன்னால் இனிமேல் பார்க்க முடியாது.
ஆ சீருது சாமி. ஓ என்ன பார்த்து சீரி சொல்ல விட மாட்டேங்குது சாமி.
இது வரைக்கும் இந்த கண்ணன் கார்கோட நேரத்தில் எத்தனை பேர்கள் ஓடி வந்து குறி உரைத்திருக்கின்றார்கள். என்னுடைய கரத்தில் சிம்மரேகை இருப்பதாக யாருமே உரைத்தது கிடையாது.
ஆ சீருது சாமி.
ஆஹ் ஏண்டா உனக்கு தெரிதா பாரு சிம்மரேகா? சிம்மரேகா அடி தெரிஞ்சு சிம்மரேகா இதுதான்.